ஸோ அப்பா வந்துட்டு இந்த மாதிரி லவ் பண்ணுறியான்னு என்கிட்ட கேட்டப்ப, இல்லைப்பா நான் லவ் பண்ணல,
அப்படியெல்லாம் நாங்க லவ் பண்ணல. இது அந்த பெண்ணாக பேசின ஒரு ஆடியோ மாதிரி தெரியல.
எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதில் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவங்களுக்கு தெரியாது.
அப்போ இதுல எது உண்மை? யாரு சொல்ற வர்ஷன் உண்மை? சுர்ஜித் தான் வந்து கவினை வந்து பெண் பார்க்க வர சொல்லி இருக்கிறாரு. கூல்ட்ரிங்க் சாப்பிட வா மச்சான் அப்படின்னு சொல்லிதான் கூட்டிட்டு போனாரு. ரொம்ப ஒரு ரிமோர்ஸே இல்லாம, ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாம நீங்க கவினை உண்மையாக நேசிச்சிருந்தீங்கன்னா. வணக்கம் நேர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் Dr. Sharmila. நெல்லை ஆணவ கொலை வழக்கில் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த பெண் தரப்புல வந்து ஒரு பரபரப்பான ஒரு ஆடியோ வந்து சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல வந்து அதில் படுகொலை செய்யப்பட்ட தம்பி கவினுடைய காதலி எனக்கூடிய அந்த பெண் வந்து பேசியிருக்கக்கூடிய ஆடியோ. அந்த ஆடியோல அவங்க முக்கியமாக சில விஷயங்களை வந்து பதிவிடுறாங்க. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நானும் கவினும் உண்மையாக லவ் பண்ணோம். ஆனா கவின் வந்து கொஞ்சம் டைம் கேட்டாரு, எனக்கு செட்டில் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு கேட்டாரு. இதற்கு இடையில் எங்க காதல் விவகாரம் என்னுடைய சகோதரர் சுர்ஜித்துக்கு தெரிய வந்தது. தெரிய வந்தோடனே அவர் எங்க அப்பா கிட்ட இதை போட்டு கொடுத்துட்டாரு, சொல்லிட்டாரு. உடனே எங்க அப்பா என்னை கூப்பிட்டு விசாரிச்சாரு. விசாரிக்கும் பொழுது கவின் என்கிட்ட 6 மாசம் டைம் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டதுனால அப்படியெல்லாம் நாங்க லவ் பண்ணல அப்படின்னு எங்க அப்பா கிட்ட நான் சொல்லி சமாளிச்சுட்டேன். ஆனா இதுக்கப்புறம் தொடர்ந்து சுர்ஜித்தும் கவினும் பேச்சுவார்த்தையில இருந்திருக்கிறாங்க. அவங்க 2 பேருக்குள்ள முதல்ல வந்து உங்களுக்கு நிச்சயம் பண்ணிட்டாதான் என்னோட ரூட் கிளியர் ஆகும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்க 2 பேரும் பேசிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதே மாதிரி சுர்ஜித் தான் வந்து கவினை வந்து பெண் பார்க்க வர சொல்லி இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த பெண்ணை வந்து பதிவு பண்றாங்க. இதையும் சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, கவினுடைய தாத்தாவுக்கு அங்க ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருந்தது, நாங்க அதுல பிஸியா இருந்தோம். நான் கவினை 28ஆம் தேதி தான் வர சொல்லியிருந்தேன். ஆனா 27ஆம் தேதியே சுர்ஜித் கூப்பிட்டதுனாலதான் கவின் வந்து வந்திருக்கிறான். ஆனா நெல்லைக்கு வந்ததுக்கு அப்புறம் இவங்க வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்னு எனக்கு போன் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். நான் நேரடியா அவங்கள மருத்துவமனைக்கு வர சொல்லி ட்ரீட்மெண்ட் விஷயங்கள் எல்லாம் நான் பாத்துக்கிட்டு இருக்கும் போதுதான் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்துருச்சு. இதை எல்லாத்தையும் சொல்லிட்டு முக்கியமா 2 விஷயங்கள் சொல்றாங்க. ஒண்ணு என்னன்னா, இந்த கொலைக்கும் எங்க அப்பா அம்மாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, அவங்கள தேவையில்லாம எல்லாரும் விமர்சிக்காதீங்க, என்னுடைய மனநிலைமைய புரிஞ்சுக்கங்க, தேவையில்லாம எல்லாரும் வாய்க்கு வந்ததை பேசாதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்றாங்க. இந்த காணொளி சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகும் பொழுது நீங்க பாத்தீங்கன்னா 2 தரப்பான ரியாக்ஷன்ஸ் வருது. ஒண்ணு வந்து கொஞ்சம் நடுநிலையாக இருக்கு, இன்னொரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் ரியாக்ஷன்ஸும் இருக்கு. எக்ஸ்ட்ரீம் ரியாக்ஷன்ஸ் என்ன இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நிறைய பேர் என்ன சொல்றாங்க, கொஞ்சம் கூட அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாம அவங்க பேசுறாங்க.
ஒரு இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு, நம்ம சொந்த நம்ம நட்பா பழகினோமா காதலா பழகினோமா இதெல்லாம் வந்து செகண்டரி. அந்த பெண் சொல்லும் போது என்ன சொல்றாங்க, நாங்க ரெண்டு பேரும் சின்சியரா லவ் பண்ணோம்னு. அப்படி சின்சியரா லவ் பண்ண ஒரு பையன் தன்னுடைய சகோதரன் வந்து அவ்வளவு தூரம் கொடூரமாக பப்ளிக் வியூல எல்லாருக்கும் கண் முன்னால வெட்டி கொண்டிருக்கிறாரு. அதற்கான கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியோ இல்ல அந்த சம்பவத்துக்கான பாதிப்போ அந்த பெண்ணுடைய முகத்துல தென்படல. ரொம்ப ஒரு ரிமோர்ஸே இல்லாம ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாம அந்த பெண் பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இது அந்த பெண்ணாக பேசின ஒரு ஆடியோ மாதிரி தெரியல, இந்த பெண்ணுடைய பெற்றோரை காப்பாற்றும் முயற்சியில் இந்த பெண்ணுக்கு நல்லா டியூட்டர் பண்ணி இதெல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து பேச வச்ச மாதிரி இருக்கு. அதனாலதான் குறிப்பாக இவ்வளவு விஷயங்களும் சொல்லிட்டு இதுக்கும் என் பெற்றோருக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, அவர்கள் குற்றமற்றவர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்போ கேஸ்ல இருந்து திசை திருப்பத்துக்கும் கொலை வழக்குல இவங்க அப்பா அம்மாவை வந்து அக்யூஸ்டா சேர்த்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சியாக இது பார்க்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் இருக்கு. இந்த காணொலியில முன்னுக்கு பின் முரணான பல விஷயங்களை வந்து என்னால நோட்டீஸ் பண்ண முடியுது. தொடர்ந்து இந்த கேஸை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா இந்த விஷயங்கள் தெரியும். நம்பர் 1, நீங்க பாத்தீங்கன்னா இந்த பெண் வந்து சொல்றாங்க கவினுக்கும் சுர்ஜித்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல, அவங்க ரெண்டு பேரும் நல்லாதான் பழகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு இடத்துல கவினுடைய அப்பா கொடுத்த ஒரு நேர்காணல்ல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 8 வருஷமா இவங்க லவ் பண்றாங்க, நானும் பல தடவை என் பையன் கிட்ட சொல்லிட்டேன் இது வேண்டாம், இது பிரச்சனையில தான் போய் முடியும் அப்படின்னு. ஆனா அந்த பொண்ணுதான் வலிய வலிய வந்து என் பையனை லவ் பண்ணா, நான் கல்யாணம் பண்ணா கவினை தான் கல்யாணம் பண்ணுவேன், குழந்தை பெத்துக்கிட்டா கவின் கிட்ட தான் நான் குழந்தை பெத்துக்குவேன் அப்படின்னு அந்த பெண் தான் ரொம்ப பிடிவாதமாக இருந்தா. எங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே இந்த உறவுல உடன்பாடு இல்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் பதிவு பண்றாரு. அதே மாதிரி அவர் என்ன சொல்றாரு, சுர்ஜித்தும் கவினும் நல்ல டாக்கிங் டேர்ம்ஸ்ல தான் இருந்தாங்க. இன்ஃபேக்ட் அன்னைக்கு ஆஸ்பத்திரியில போகும்போது கூட கூல்ட்ரிங்க் சாப்பிட வா மச்சான் அப்படின்னு சொல்லிதான் கூப்பிட்டுட்டு போனாரு. அந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியா மூவ் பண்ணி நம்ப வச்சு என் பையனை கழுத்து அறுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் பதிவு பண்றாரு. இந்த பெண் சொல்லக்கூடிய வருஷனை பார்க்கும்போது கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது. அதாவது ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கவின் எங்கன்னு தேடும் பொழுதுதான் கவின் அங்க இல்ல அப்படிங்கறத நாங்க ரியலைஸ் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்றாங்க. ஆனா கவினோட அம்மா போலீஸ்காரங்க கிட்ட என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, என் கண் முன்னாலதான் என் பையனை வெட்டி சாச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு வேற ஒரு ஊடகத்துல செய்தி வருது. அப்போ இதுல எது உண்மை, யாரு சொல்ற வர்ஷன் உண்மை? அப்போ உண்மையிலேயே இந்த பெண்ணை சுர்ஜித்தும் கவினும் நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, நல்ல ஃப்ரெண்ட்லியா தான் மூவ் பண்றாங்க, நம்ம சகோதரர் நம்ம லவ்வுக்கு சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு நடிச்சு நம்ப வச்சாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம கேட்க வேண்டியிருக்கு. அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா, எங்க அப்பா அம்மாவுக்கு இதுல எந்த சம்பந்தமும் இல்ல அப்படின்னு இந்த பெண் சொல்லுது. ஆனா கவினுடைய அப்பா வேற ஒரு காணொலியில அவர் கொடுத்த இன்டர்வியூல ரொம்ப தெளிவா சொல்றாரு, ஒரு வருஷம் முன்னாலேயே இது வேண்டாம், இது பிரச்சனையில போய் முடியும் அப்படின்னு எங்க குடும்பத்தையே மிரட்டினாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. அது மட்டும் இல்லாம வேறு ஒரு காவல்துறை அதிகாரி, அவர் பேரு காசின்னு சொல்றாங்க, அவரு போன வாரம் இந்த பெண்ணுடைய பெற்றோரின் தூண்டுதலின் பேரில் கவினை கூப்பிட்டு வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்கிறாரு, மிரட்டி இருக்கிறாரு அப்படிங்கிற செய்தியும் ஒரு ஊடகத்துல வெளியில வருது. அப்ப அப்பா அம்மாவுக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது, இல்ல நாங்க லவ் பண்ணல அப்படின்னு இந்த பொண்ணு சொன்ன வருஷம் அவங்க அப்பா அம்மா நம்பி இருந்தா எதற்கு வேறு ஒரு காவல்துறை அதிகாரியை வச்சு இந்த பையனை மிரட்டினாங்க அப்படிங்கிற கேள்வி வருது. அப்போ அவங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சிருந்து இதுல உடன்பாடு இல்ல அப்படிங்கறதுனாலதான் வேறு ஒரு காவல்துறை அதிகாரியை வச்சு இந்த பையனை உருட்டி மிரட்டி இதுல இருந்து பின்வாங்க வைக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்பொழுது எங்க அப்பா அம்மாக்கு எதுவுமே தெரியாது, அவங்க இன்னசென்ட், அவங்கள பத்தி தப்பா பேசாதீங்க அப்படின்னு இந்த பொண்ணு சொல்றத நம்மளால ஏத்துக்க முடியல. Last but not the least, சமூக வலைதளங்கள்ல நான் சொன்னேன் இல்லையா ஒரு விமர்சனம் வருதுன்னு, இது ரொம்ப டியூட்டடா இருக்கு, யாரோ சொல்லி கொடுத்து இந்த பெண் பேசுற மாதிரி இருக்கு, சுற்றி இருக்கக்கூடிய அவங்க சொந்தக்காரங்க ஏதோ அழுத்தம் கொடுத்து இந்த பெண்ணை பேச வச்ச மாதிரி இருக்கு, ரொம்ப கண்ட்ரைவ்டா இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது ஓரளவுக்கு உண்மையாக இருக்குமோ அப்படின்னு இந்த காணொலியை பார்க்கும் பொழுது நமக்கு தோணுது. குற்ற உணர்ச்சி இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டை முழுமையா நம்மளால ஏத்துக்க முடியாது. ஏன்னா ஒரு சம்பவத்துக்கு யார் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த பெண்ணுடைய மனநிலையை அந்த பெண்ணை தெரியாம நம்ம ஜட்ஜ் பண்ணவும் கூடாது. ஆனா ஒருவேளை சுத்தி இருக்கிறவங்க அந்த பெண் கிட்ட போனவன் போய் சேர்ந்துட்டான், இதுல தேவையில்லாம உங்க அப்பா அம்மா மாட்டிக்கிட்டாங்க, உன் தம்பிய காப்பாத்த முடியாது, ஏன்னா அவனுக்கு எதிராக வலுவான ஆதாரங்கள் இருக்கு, பட்ட பகல்ல 4 பேர் பார்க்கும் பொழுது வெட்டி சாய்ச்சிட்டு போலீஸ்ல வேற போய் சரண்டர் ஆயிருக்கான், அது மட்டும் இல்லாம அவனுடைய சோசியல் மீடியா போஸ்ட் எல்லாம் இன்னைக்கு வைரல் ஆயிட்டு இருக்கு, இந்த நேரத்துல நாம டேமேஜ் கண்ட்ரோல் பண்றதுதான் முக்கியம், இதுல தேவையில்லாம உங்க பெற்றோரும் போய் மாட்டிக்க கூடாது அப்படின்னு இந்த பெண்ணை இமோஷனல் பிளாக்மெயில் பண்ணி வற்புறுத்தி யாரோ பேச வச்ச வீடியோ மாதிரிதான் இந்த வீடியோ இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விமர்சனத்தில் ஓரளவுக்கு உண்மை இருக்குமோ அப்படின்னு நமக்கு நினைக்க தோணுது. ஏன்னா ஆரம்பத்துல நீங்க பாத்தீங்கன்னா இது ஒருதலை காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த செய்திகள்ல கசிய விட்டாங்க. இந்த பெண்ணுக்கு அந்த பையன் மேல எந்த விதமான அபிப்பிராயமும் இல்ல, லவ்வும் இல்ல, அந்த பையன் தான் ஒருதலை காதல்ல இருந்திருக்கலாம், இந்த பொண்ணை வற்புறுத்தி இருக்கலாம் அப்படிங்கிற செய்திகள் வந்தது. அதுக்கப்புறம் கவின் தரப்புல இருந்து கவினோட சோசியல் மீடியா போஸ்ட், இந்த பெண்ணோட அவன் இருக்கக்கூடிய புகைப்படங்கள் சோசியல் மீடியால வைரல் ஆனதுக்கு அப்புறம் தான் இப்போ இந்த பெண் வெளியிட்ட இந்த ஆடியோ வெளியில வருது. அப்போ அந்த சோசியல் மீடியா போஸ்டோ இல்ல கவினும் இந்த பெண்ணும் இருக்கக்கூடிய புகைப்படங்களும் சோசியல் மீடியால வரலன்னா இத ஒருதலை காதல், நாடக காதல் அப்படின்னு உருட்டி இருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரிஞ்சு போச்சு. இப்போ போட்டோஸ் வெளியில வந்த உடனே இதை எப்படி சால்வேஜ் பண்றது, எப்படி டேமேஜ் கண்ட்ரோல் பண்றது அப்படிங்கிற மோட்ல இந்த குடும்பம் இறங்கி இருக்குதோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருது. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த பெண்ணுடைய பெற்றோர்கள் காவல்துறையில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு சென்சிட்டிவான ஒரு கேஸாக இருக்கும் பொழுது இதுல இன்னும் விசாரணை தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும் போது ஏற்கனவே காவல்துறை மேல அஜித்குமார் வழக்குல இவ்வளவு பெரிய ஒரு குற்றச்சாட்டு, ஒரு களங்கம் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் இப்படிப்பட்ட ஒரு சென்சிட்டிவ் வீடியோவை வெளியிட போலீஸ் எப்படி சம்மதிச்சது அப்படிங்கிற ஒரு கேள்வியை நாம கேட்க வேண்டியிருக்கு. இவ்வளவு சென்சிட்டிவ் கேஸ்ல எப்படி இவ்வளவு அலட்சியமா இப்படிப்பட்ட ஒரு வீடியோவை சோசியல் மீடியாவை வைரல் ஆகிறதுக்கு நீங்க அலோவ் பண்றீங்க? இது மூலமாக சமூகத்துல என்ன பாதிப்புகள் ஏற்படும், என்ன விளைவுகள் ஏற்படும், ஏதாவது யோசிச்சு பாத்தீங்களா? ஏற்கனவே சமூகத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் பல டென்ஷன்ஸை ஏற்படுத்துது. அப்ப இந்த கம்யூனல் டென்ஷன்ஸை எந்த அளவுக்கு குறைச்சு சமூகத்துல பீஸ் அண்ட் ஆர்டரை நாம மெயின்டைன் பண்ணணுமோ அதுதான் காவல்துறையோட நோக்கமா இருக்கணும்ல. ஆனா இப்படி ஒரு வீடியோ வெளியாகி வைரல் ஆற வரைக்கும் காவல்துறை எதுக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு? அப்போ உங்களுடைய உண்மையான நோக்கம் என்ன? உங்கள் துறை சார்ந்தவர்கள் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க, குற்றவாளிகளா இருக்கிறாங்க, அவங்களை காப்பாத்த நீங்க முயற்சி பண்றீங்க அப்படிங்கிற விமர்சனத்தை ஏன் நாங்க வைக்க கூடாது? எத்தனை கேள்விகளும் நாம கேட்க வேண்டியிருக்கு. கடைசியா அந்த பெண் ஒண்ணு சொன்னா, எல்லாரும் வாய்க்கு வந்தபடி பேசுறீங்க, எங்க அப்பா அம்மாவை தப்பா பேசுறீங்க, என்ன தப்பா பேசுறீங்க, என் ஃபீலிங்ஸ கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க அப்படின்னு அந்த பெண் சொன்னார். நியாயமான கேள்விதான். உங்க ஃபீலிங்ஸ் எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க இல்லையா? அதே மாதிரி கவினை இழந்து இன்னைக்கு தவிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல அந்த பெற்றோர், அவங்களோட ஃபீலிங்ஸ பத்தி யாரும் கவலைப்பட்டதாவே தெரியலையே. ஒரு வார்த்தை கவினுடைய பெற்றோருக்கு என்ன மன்னிச்சிடுங்க, என்னாலதானே இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு அந்த வீடியோல அந்த பொண்ணு ஒரு வார்த்தை சொல்லலையே. நீங்க கவினை உண்மையாக நேசிச்சிருந்தீங்கன்னா முதல்ல அந்த பெற்றோர்கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்டிருக்கணும் இல்லையா? இன்னைக்கு மகனை இழந்து அவங்க ரெண்டு பேரும் தவிக்கிறாங்களே, அதற்கு என்ன தீர்வு? குறைஞ்சபட்சம் அந்த காணொலியில ஒரு மன்னிப்பாவது நீங்க கேட்டிருக்கலாம் இல்லையா? நடந்ததுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, ஆனா ஏதோ ஒரு விதத்துல நான் தான் இதுக்கு காரணமாயிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அப்பா அம்மா அப்படின்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? கல்யாணம் பண்ணா கவினை தான் கல்யாணம் பண்ணுவேன், குழந்தை பெத்தா கவின்ட்ட தான் நான் குழந்தை பெத்துவேன் அப்படின்னு சொல்ல தெரிஞ்ச இந்த பெண்ணுக்கு என்ன மன்னிச்சிருங்கன்னு ஏன் ஒரு வார்த்தை சொல்ல தெரியல? உங்களுடைய நோக்கம்லாம் உங்க உணர்வுகள் புண்படுதே, உங்க அப்பா அம்மாவை தப்பா பேசுறாங்களே அப்படிங்கறதுலதான் இருக்கே தவிர, பாதிக்கப்பட்ட அந்த பையன், உயிரிழந்த அந்த பையனுடைய குடும்பம் இன்னைக்கு எப்படி தவிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கறத பத்தி கொஞ்சம் கூட யோசிக்கலையே. அத பத்தி கொஞ்சம் கூட குற்ற உணர்வு உங்களுக்கு இருக்கிற மாதிரி தெரியலையே. எந்த வீடியோவை பார்க்கும்பொழுது எனக்கு சட்டுன்னு தோணுனது இந்த ஒரு விஷயம் தான். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை பதிவு. நன்றி.